குடும்ப சுமைகள் ஒரு பெண்ணோட வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்றுதுன்னு சொல்கிறது தான் இந்த கதை. வணக்கம் and welcome to myfa Tamil stories. வாங்க கதைக்குள்ளே போவோம். 35 வயது முடிந்திருக்கும் உமாவிற்கு பக்கத்து வீட்டு கமலம் மூலமாக ஒரு நல்ல வரன் வந்திருக்கிறது. பெயர் விஸ்வம். கல்லூரியில் லெக்சரராக இருக்கிறார். வயது 40 ஆகிறது என்று அம்மா வந்து சொன்னதும் உமாவின் நெஞ்சிற்குள் சின்னதாய் ஒரு சந்தோஷம் தலை காட்டியது. எல்லா பெண்களையும் போல அவளுக்கும் 20 வயதில் கல்யாண ஆசைகள் விதவிதமாக வண்ணம் காட்டிய போது படித்து வேலையில்லாமல் இருந்த தம்பி சேகர் தனக்கு பின்னே கல்யாணத்திற்காக காத்திருக்கும் தங்கைகள் கௌரி, நீலா சர்க்கரை நோயையும் முட்டி வலியையும் தனக்குள் வைத்து கொண்டு 2000 ரூபாய் மாத்திரைகளில் தன் வாழ்நாளை கழிக்கும் அம்மா என்று அவளுக்கான கடமைகள் நிறையவே இருந்தன. அதனால் கல்யாண ஆசையை அவள் பிறருக்கு தெரியாமல் தனக்குள்ளேயே அடக்கி கொண்டாள். இத்தனை நாளும் இதயத்தின் அடியில் கிடந்த ஆசையின் விதைகள் இப்போது கிளர்ந்தெழுகிறதோ என்று நினைத்தவளுக்கு தன் தம்பியான சேகர் மீதுதான் இரக்கம் பொங்கியது. அவன்தான் இவளுக்கு கல்யாணம் முடித்து வைக்க வேண்டும் என்று துடிக்கிறான். எங்கேயாவது ஒரு மாப்பிள்ளை இவள் வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறான் என்று கேள்விப்பட்டால் போதும், உடனே லீவு எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை பற்றி விசாரித்தவாறு ஓடுவான். ஏதாவது ஒரு பொருத்தமில்லை என்று சொல்லிக்கொண்டு வருவான். உமாவின் செவியோரத்தில் இப்போது நரைகள் கூட விழுந்து விட்டன. ஆனாலும் அவன் ஓடிக்கொண்டுதான் இருந்தான். இந்த வயசுக்கு பிறகு இனிமேல் எதுக்குடா எனக்கு கல்யாணம் என்று சொன்னால், பேசாம இருக்கா, நீ எங்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்க, அதுக்கு பதிலாக நாங்கள் உனக்கு கல்யாணம் செஞ்சு பார்க்கறது தான் அழகு, அது எங்கள் கடமையும் கூட என்பான். நிஜமாகவே உமாவிற்கு 20 வயது ஆனபோது ஒரு பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாள். அவள் அதிர்ஷ்டமோ என்னமோ அவளுக்கு அப்போதே 20,000 சம்பளம் கிடைத்தது. தம்பியை நன்றாக படிக்க வைத்து வேலைக்கு சேர்த்தாள். 2 தங்கைகளுக்கும் சீர்வரிசை செய்து நல்ல உத்தியோகத்தில் இருப்பவர்களை பார்த்து கல்யாணம் முடித்து வைத்தாள். இதோ இப்போது வரை எல்லோரும் ஒரே குடும்பமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் வீட்டிலேயே உமாதான் 50,000 வரை சம்பளம் வாங்குகிறாள். தம்பியும் தங்கை புருஷன்களும் தங்கள் பங்குக்கென்று வீட்டு செலவுக்காக பணம் கொடுக்க முன் வந்தபோது உமா வாங்க மறுத்துவிட்டாள். நான் தனிக்கட்ட 50,000 சம்பளம் வாங்குறேன், அதை சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறேன்? நீங்கள்லாம் ஆணும் பொண்ணுமா ரெண்டு ரெண்டு குழந்தைங்க வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு சேர்த்து வைங்க, இப்போதைக்கு எல்லா செலவும் என் செலவாக இருக்கட்டும் என்று சொன்னதோடு தனக்கென்று ஒரு வாழ்வு இருப்பதையே உமா மறந்து விட்டாள். இந்த நேரத்தில் தான் இவளைப் போலவே தம்பி, தங்கை, அம்மா, அப்பா என்று எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு ஒண்டியாய் நிற்கும் விஸ்வம் தன் வாழ்க்கை துணைக்காக உமாவை தேர்ந்தெடுத்து இருக்கிறான். விஸ்வம் தனக்கு தெரிந்த ஆள் மூலமாக உமாவை பெண் கேட்டு அனுப்பிய போது ஊர் ஊராய் அக்காவிற்கு மாப்பிள்ளை தேடி அலைகிறேன் என்று சொன்ன சேகர் விஸ்வத்தை மாப்பிள்ளையாக ஏற்க மறுத்தான். மகனின் விடாப்பிடியான மறுப்பை நினைக்கையில் சிவகாமிக்கு ஆச்சரியமாய் இருந்தது. ஏண்டா சேகர், அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு ராவும் பகலும் தீவிரமாக அலைஞ்ச நீ இப்போ வீடு தேடி வந்திருக்க மாப்பிள்ளையை ஏண்டா வேண்டான்னு சொல்கிற என்று அவன் அம்மா கேட்டபோது சேகர் சிடுசிடுத்தான். போமா, இத்தனை வயசு வரைக்கும் ஒருத்தன் கல்யாணம் முடிக்காமல் இருக்கான்னா ஒன்று அவனுக்கு ஏதாச்சும் நோய் இருக்கணும், இல்லாட்டி அவன் மோசமானவனாக இருக்கணும் என்றான். அப்போ உன் அக்கா உமாவுக்கு கூட தான் இத்தனை வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலை, அப்போ அவ என்ன மோசமானவளா இல்லை நோய் எதுவும் இருக்கா என்று சிவகாமி கேட்டதும் சேகருக்கு வந்த கோபத்தில் அவன் முகம் தீக்கணலாய் கனன்றது. நீ சும்மா இருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. ஆம்பளைங்க வாழ்க்கை வேற, பொம்பளைங்க வாழ்க்கை வேற. இந்த விஸ்வம் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வரவே வேண்டாம். உமாவுக்கு கல்யாணம் தானே முடிக்கணும், நீ பேசாமல் இரு, நானே அதுக்கான முயற்சியை செய்கிறேன். அதுவும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏண்டா இந்த விஸ்வத்துக்கு என்ன குறைடா? காலேஜில் லெக்சரராக இருக்கார், மாமியார் நாத்தனார்னு எந்த பிக்கல் பிடுங்களும் இல்லை. உமாவும் அவரை ரொம்ப விரும்புகிறா. விரும்புகிறான்னு எப்படி சொல்கிற? அவனை உமாவுக்கு தெரியுமா? 2 நாளைக்கு முன்னால் விஸ்வமே உமாவை பார்க்க அவளோட ஆஃபீஸ்க்கு போய் தன்னை பற்றின எல்லா விவரத்தையும் சொல்லியிருக்காருன்னா பார்த்துக்கையேன். ஓ, அவ்வளோ தூரத்துக்கு வந்தாச்சா? அந்த ராஸ்கல் எனக்கு தெரியாமல் எப்படி என் அக்காவை சந்திக்கலாம்? இதில் என்னடா தப்பு இருக்குது? அதான் உமா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாளே என்று சிவகாமி சொல்லவும், அப்போ நீயே இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிரு, என்கிட்ட எதுவும் கேட்க வேணாம் என்று சொல்லிவிட்டு சேகர் மடமடவென்று மாடிக்கு போக சிவகாமி மகனை அதிசயமாய் பார்த்து கொண்டிருந்தாள். மறுநாள் விஸ்வம் உமாவை தேடி வந்தபோது அவளுக்கும் வெட்கம் பிடுங்கியது. ஏதேது கல்யாணத்திற்குள் நிறைய தடவை தேடி வந்துடுவார் போலிருக்கே என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கையில் விஸ்வம் இவள் எதிரில் வந்து நின்றான். அவன் முகம் கனன்று கிடந்தது. இதை பாருங்க மிஸ் உமா, உங்களை நான் கல்யாணத்துக்காக கட்டாயப்படுத்தல. ஆனால் உங்கள் தம்பி சேகர் 4 பேரை கூட்டிக்கிட்டு வந்து நான் சாப்பிட்ற மெஸ்ஸுக்கு வந்து கண்ணா பின்னான்னு பேசி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு போகிறாரு. இதெல்லாம் நல்லா இல்லை, சொல்லி வைங்க என்றவன் விருட்டென்று வெளியேறினான். உமாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தன் தம்பியா இப்படி செய்தான் என்று நினைத்தவளுக்கு அதற்கு மேல் ஆஃபீஸில் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. அப்போதே லீவு சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டாள். அவள் வீட்டிற்குள் நுழைந்த போது அம்மாவை காணோம். சேகரின் சத்தம்தான் வீடு முழுக்க கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த உமாவுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க நான் என்ன இழிச்சவனா? அப்படி முடிச்சு வச்சா நாளைக்கே இவ புருஷன் வீட்டுக்கு போயிடுவா. அவ கூடவே 50,000 சம்பளமும் போயிடும். பிறகு இந்த வீட்டு செலவையும் நோயோடு கிடக்கிற அம்மாவையும் யார் பார்த்துக்கிறது? இவளுக்கு 40 வயசு ஆகுற வரைக்கும் மாப்பிள்ளையை பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பிறகு விட்டுற வேண்டியதுதான். எப்படி இருக்கேன் ஐடியா என்று அவன் தன் தங்கைகளிடம் கேட்டுக்கொண்டிருக்க, ரொம்ப நல்லா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்த உமாவை கண்டதும் அதிர்ச்சியான சேகர் அப்படியே உறைந்து போனான். சேகர், உன்னோட இந்த நடிப்பு தெரியாமல் உன் மேலே நான் உயிரையே வச்சுருந்தேன். அது மட்டுமா, இந்த வீட்டையே உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு நானும் உன் கூடவே இருக்கணும்னு முடிவு பண்ணேன். ஆனால் இனி அது முடியாது. இன்னும் ஒரு மாசத்துல நீ வீட்டை காலி பண்ணுற. அம்மா இறப்புக்கு கூட நீ இங்கேயே வரக்கூடாது. குடும்பத்துக்கு ஒரு ஆம்பளையா எதுவும் செய்யாத உனக்கு இதுதான் தண்டனை என்ற உமா தன் வக்கீலுக்கான தொலைபேசி நம்பரை அழுத்தினாள்.